வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் பழைய புத்தகத்தில் மூன்றாம் பருவம்ல மூன்றாம் இயல் பார்க்க போகிறோம். ஓல்டு புக்ஸு டேர்ம் 3 தேர்டு இயல். சரிங்களா? ஓகே, அதில் குற்றால குறவஞ்சி ஒரு 10 மினிட்ஸில் முடிச்சிடலாங்க. இதை 10 மினிட்ஸ் கூட ஆகாது. குற்றால குறவஞ்சி திருக்குற்றால மலையினுடைய வளத்தை பற்றி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இதனுடைய ஆசிரியர் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரிகூட ராசப்ப கவிராயர். சரிங்களா? குற்றால குறவஞ்சி அப்படின்ற நூலிலிருந்து ஒரு பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனுடைய ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். ஓகே, பாடல் பார்த்துட்டு அதை எடுத்து குறிப்புகள் வந்து பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பாடல் வந்து இந்த மலையினுடைய வளம் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஓகே, பாடலை ஒரு முறை படிச்சுங்க, நான் எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன். இதில் இந்த பாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கேருந்து தான் வந்து பொருள் கொள்ளணும். சரிங்களா? கூணல் கூணல் இளம் பிறை முடித்த வேணி அலங்கார். கூணல் அப்படின்னா இங்கே என்ன மீனிங் அப்படின்னா வளைந்த அப்படின்னு அர்த்தம். இளம் பிறை அப்படின்னா அந்த நிலாவை சொல்கிறாங்க. யார் வச்சுருப்பாங்க? சிவபெருமான். சரிங்களா? வேணி அப்படின்னா சடை அப்படின்னு அர்த்தம். நம்ம கூந்தலில் அந்த இளம்பிறை நிலா வந்து வச்சுருப்பார் இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. அந்த சிவபெருமான் இருக்கக்கூடிய குற்றால மலை தான் எங்கள் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மலையினுடைய வளம் எப்படி இருக்கும் அப்படின்னா வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்தும் கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். சரிங்களா? ஓகே, என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். வானரங்கள் கனி கொடுத்து ஒன்றும் இல்லைங்க, வானரங்கள்னால் இங்கே குரங்கு சொல்கிறாங்க. குரங்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மந்தி அப்படின்னா பெண் குரங்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ பெண் குரங்குக்கு வந்து இங்கே ஆண் குரங்கு வந்து பழங்கள் எடுத்துன்னு வந்து கொடுக்குதான். அதை சாப்பிட்றப்ப அந்த ரிமைனிங் வந்து அந்த பழங்கள் கனி வந்து கீழே விழுந்துடுது. அதை கேட்டு வான்கவிகள் கெஞ்சுமா, வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் வந்து அந்த பழத்தை கேட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. காணவர்கள் விழி எறிந்து வானவரை அழைப்பர். காணவர்கள்லாம் அங்கே அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த மக்கள், அந்த மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண் சிமிட்டி அந்த தேவர்களை வந்து அழைக்கிறாங்களாம். கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர். சரிங்களா? கமன சித்தர் அப்படின்னா வான்வழியே ஒரு பிளேஸ் விட்டு பிளேஸ் மாறுறாங்க இல்லையா, அந்த சித்தர்கள் சொல்கிறாங்க. அந்த காய சித்தி அப்படின்னா இறப்பை நீக்கக்கூடிய அந்த மூலிகைகளை இந்த கமன சித்தர்கள் வந்து இந்த குற்றால மலையில் வந்து வளர்க்குறாங்க அப்படின்றாங்க. தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும். சரிங்களா? அதாவது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓசை நயமிக்க பாடலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க பாருங்க. கொஞ்சும் கெஞ்சும் அழைப்பர் விளைப்பர் ஒழுகும் வழுகும். ஓகேவா? இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. தேனருவி திரை எழுப்பி வானின் வழி ஒழுகும். தேனருவி, அந்த அருவி வந்து பார்த்திங்க அப்படின்னா வானம் அளவுக்கு, வானத்தை வந்து தொட்டு வர அளவுக்கு அந்த அருவி இருக்கும் அப்படின்றாங்க. ஜஸ்ட்டு ஒரு இமேஜினேஷன் தாங்க இதெல்லாம். ஸோ அந்த அங்கே அந்த தண்ணீரை வந்து பார்த்திங்க அப்படின்னா செங்கதிரோன், கதிரோன் அப்படின்னா அந்த சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து தேரை ஓட்டிகிட்டு போகிறப்ப அந்த தேரில் இருக்கக்கூடிய அந்த பரி அப்படின்னா குதிரைன்னு அர்த்தம். குருதனுடைய காலம் வழுக்குது, தேர் காலம் வந்து வழுக்குது அப்படின்றாங்க. ஏன்னா மேலே வந்து சூரியன் இருக்கு இல்லையா, ஏன்னா வானம் அளவுக்கு அந்த அருவி வந்து தொட்டுட்டு கீழே வருது அப்படின்றாரு.
அங்கே செங்கதிரோன் சூரிய பகவானுடைய அந்த தேர் ஓட்டிகிட்டு போகிறப்ப அந்த தேரில் இருக்கக்கூடிய அந்த குதிரையினுடைய காலம் வழுக்கு தான் தேர் சக்கரமும் வழுக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மலையினுடைய வளத்தை சிறப்பிக்கிறதுக்காக இந்த பாடல் வந்து பாடியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்த பாடல் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காண்பது காண்பது, இது வந்து ஓசை நயமிக்கமாக வந்து வரும். பட் கருத்தை வச்சு நம்ம வந்து அட்டன் பண்ணோம். இதில் ஷார்ட்கட் வந்து காண்பது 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 அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம வந்து திரிகூட ராசப்ப கவிராயனுடைய பாடல் குற்றால குறவஞ்சிலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு அட்டன் பண்ணலாம். ஓட காண்பது பூம்புணல் வெள்ளம், ஒடுங்க காண்பது யோகியர் உள்ளம். சரிங்களா? இங்கேயே வந்து உங்களுக்கு நான் வந்து பொருள் குறுகும் சொல்லிகிட்டு இருப்பேன். கூணல் அப்படின்னா என்ன அப்படின்னா வளைந்து அப்படின்னு அர்த்தம். கூணல் அப்படின்னா வளைந்து, வேணி அப்படின்னா சடை அப்படின்னு அர்த்தம். காய சித்தி அப்படின்னா அந்த இறப்பை எதிர்ப்பதற்காக விளைகின்ற அந்த மூலிகையினுடைய பெயர். சரிங்களா? அந்த இறப்பு வந்து தடுக்கிறதுக்காக விளைவிக்கக்கூடிய அந்த மூலிகையினுடைய பெயர். கமன சித்தர்கள்னா வான்வழியே பிளேஸ் விட்டு பிளேஸ் மாறக்கூடிய சித்தர்கள். மந்தி அப்படின்னா பெண் குரங்கு. சரிங்களா? மீதிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஜென்ரலாக தான் இருக்கும். ஓகே, ஓட காண்பது பூம்புணல் வெள்ளம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளம் தான் ஓடும், மக்கள் ஓட மாட்டாங்க இந்த ஏரியாவில். ஒடுங்க காண்பது யோகியர் உள்ளம். சரிங்களா? அந்த தியானம் பண்ணுறாங்களே அவங்களுடைய மனசு தான் ஒடுங்கி இருக்கும், மக்கள்லாம் ஒடுங்கி இருக்க மாட்டாங்க, ஃப்ரீடமாக இருப்பாங்கன்றாங்க. வாட காண்பது மின்னார் மருங்கு. மின்னார் அப்படின்னா பெண்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மின்னார் அப்படின்னா பெண்கள்னு அர்த்தம். வாட காண்பது அந்த மின்னார் பெண்களினுடைய இடை தான் வந்து வாடி இருக்கும், அதாவது மெல்லிடையாக இருக்கும், மக்கள் வந்து வாட மாட்டாங்க இங்கே அப்படின்றாங்க. சரிங்களா? வருந்த காண்பது சூழ் உலை சங்கு. முத்துக்களை விளைவிக்கின்ற அந்த சங்கு தான் வந்து வருந்தும், மக்கள் வருந்த மாட்டாங்க. போட காண்பது பூமியில் வித்து. சரிங்களா? இப்போ அதாவது வித்து தான் வந்து விதையை தான் வந்து பூமியில் போடுவாங்க, வேறு எந்த பொருளும் போட மாட்டாங்க அப்படின்றாங்க. புலம்ப காண்பது கிண்கிணி கொத்து. கிண்கிணி அப்படின்னா இந்த காலில் அணிய கூட அணிகலனுக்கு பெயர் தான் வந்து கிண்கிணி. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் நமக்கு நியூ புக்கில் வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? அப்போ காலில் கூடிய அணிகலன், குழந்தையினுடைய காலில் அணிகலன், அந்த அணிகலன் தான் சவுண்டு கொடுக்கும், மக்கள் யாரும் வந்து இங்கே புலம்ப மாட்டாங்க அப்படின்றாங்க. தேட காண்பது நல்லறம். அறம் தேடி தான் வந்து போவாங்க, யாரும் பொருள் தேடிலாம் போகிறதில்ல, ஏன்னா பொருள் அவங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிது அப்படின்றாங்க. திருக்குற்றால தென்னறிய நாடே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இந்த பாடல் இடம்பெற்று இருக்கக்கூடிய நூல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருக்குற்றால குறவஞ்சி. திருக்குற்றால குறவஞ்சி. ஆசிரியர் வந்து திரிகூட ராசப்ப கவிராயர். திரிகூட ராசப்ப கவிராயர். குறவஞ்சியை வந்து இலக்கிய வகையை சார்ந்த நூல். ஓகேவா? ஓசை நயமிக்க பாடல்கள் இந்நூலில் நிறைந்து காணப்படுகின்றன. கேட்கலாம் இல்லையா? ஓசை நயமிக்க பாடல்கள் நிறைந்து காணப்படுகின்ற நூல் திருக்குற்றால குறவஞ்சி. ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். உங்களுக்கு பொருள் கூறுகளாக நான் வந்து சொல்லிட்டேன். மின்னார்னா பெண்கள், மருங்கு அப்படின்னா இடை. ஓகேவா? சூல் அப்படின்னா கரு. இது கேட்டிருந்தாங்க லாஸ்ட் எக்ஸாமில். ஸோ ஒளியும் ஒளி வேறுபாடு அறிந்து அப்படின்ற மாதிரி இதில் கேட்டிருந்தாங்க. சூல் அப்படின்னா கரு. இது அது நிறைய வேர்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. பட் இந்த ஒரு வார்த்தை நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாவே அந்த கொஷின் அட்டன் பண்ணியிருக்கலாம். எக்ஸாம் அந்த கொஷின் எடுத்து பாருங்கள், தெரியும். சரிங்களா?
ஓகே, அதுக்கடுத்து பரி அப்படின்னா குதிரைங்க. சரிங்களா? மற்ற எல்லாம் பொருள் குறுக்க வந்து நான் சொல்லிகிட்டு இருப்பேன். அதுக்கு அடுத்த கிளாஸ் போகலாம், அடுத்த பாடம் போகலாம். சிலேடை பாடல் ஒன்று கொடுத்துருப்பாங்க, இதுவும் நமக்கு சிலபஸில் கவர் ஆகும். சிம்பிளாக வந்து முடிச்சலாம். சிலேடைனா என்னங்க? இரண்டு பொருள் வரா மாதிரி பாடல்கள் வந்து இருக்கும். சரிங்களா? அதை தான் வந்து நம்ம சிலேடை அப்படின்னு சொல்லுவோம் ஒன்று. இன்னொன்று வந்து இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லலாம். இங்கே என்ன சார் இரண்டு பொருள் வரா மாதிரி அப்படின்னா, ஒரு சைடு வந்து மரத்தை பற்றி பாடல் பாடியிருப்பார். யார் அப்படின்னா அழகிய சொக்கநாதர். இவர் வந்து சிலபஸில் நமக்கு இருக்கார். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா குடை. ஸோ குடை ரிலேட்டடாகவும் பொருள் வந்து விளங்குற மாதிரி. இப்போ அந்த மரத்தில் இருக்கக்கூடிய கிளை இருக்கும் இல்லையா, அந்த கிளையில் வந்து வந்து ஒரு பிஞ்சு பழம் இருக்கும். பெரும் மழை வரப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த பழம் வந்து உதிர்ந்துருமா. உதிர்ந்துறப்ப அது இடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப்பில் வந்து சூரிய ஒளி, அந்த வெப்பம் வந்து வெளிப்படும், சூரிய ஒளி வந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் கூட இங்கே சொல்லியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. கிளைகளை உடைய மரம் இலை காய்களை உடையதாக இருக்கும், மிக்க மழை பெய்தால் தாங்காது விழும், அதனிடையே அமைந்த இடைவெளி வழியாக வெயில் வரும், வெயில் வரும் அப்படின்றாங்க. அதே மாதிரி தான் குடை. அந்த குடை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. பீற்றல் குடை. பீற்றல் குடைன்னா என்ன அப்படின்னா பொருள் குறுக்களை கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பீந்த குடை, அதாவது பழைய குடை. சரிங்களா? அந்த குடை அதே மாதிரி வந்து என்ன ஆகும் அப்படின்னா அதில் வந்து கேப் இருக்குமா, அந்த கேப்பில் என்ன ஆகும் அப்படின்னா அதுலேயே வந்து வெயில் படுமா. ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே வரிகள் வந்து அமைஞ்சிருக்கும். அந்த வரிகள் எங்கே இருக்கும் அப்படின்னா இந்த வரிகள் தான். சரிங்களா? பிஞ்சு கிடக்கும் பெருமழைக்கு தாங்காது மிஞ்ச அதனுள் வெயில் ஒழுகும். இது வந்து மரத்தையும் பொருள் குறிக்கும், குடையும் பொருள் குறிக்கும். அப்போ இங்கே என்ன சார் அப்படின்னா இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள். தஞ்சம் என்றோர், ஃபஸ்ட்டு இங்கேருந்து தான் பொருள் கொள்ளணும். தஞ்சம் என்றோர் வேட்டது அருள் முத்துசாமி துரை ராஜேந்திரா கேள் கோட்டு மரம் பீற்றல் குடை. சரி, இந்த கோட்டு மரம் பீற்றல் குடை இதை பற்றி தான் இங்கே எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்காங்க. தஞ்சம் என்றோர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடைக்கலம் என்று வந்து அடைந்தவர் விரும்பியதனை அளிக்கும் மன்னனே. அந்த மன்னன் தான் யாராக இருக்கும்? முத்துசாமி துரை ராஜேந்திராவாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் கேள்பா, கோட்டு மரம் பீற்றல் குடை, அது என்ன கோட்டு மரம் பீற்றல் குடை அப்படின்றதான் இந்த ஃபஸ்ட்டு இரண்டு வரிகளில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து எங்கள் ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவர் அழகிய சொக்கநாதர் புலவர் சிலபஸில் இருக்கார். திருநெல்வேலி மாவட்டத்தில் தச்சநல்லூரில் பிறந்திருக்கார். திருநெல்வேலி மாவட்டத்தில் தச்சநல்லூரில் பிறந்திருக்காரு. 25க்கும் மேற்பட்ட தனிப்பாடல்களை இயற்றியிருக்காரு. இவருடைய காலம் 19ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? ஓகே, இந்த தனிப்பாடல் திரட்டலில் இருக்கக்கூடிய ஸ்லேடை பாடல் ஒன்று தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்லேடை பாடல் ஆல்ரெடி வந்து ஒரு 2 ஸ்லேடை பாடல் வந்து நியூ புக்ஸில் இருக்கும். ஓல்டு புக்கில் இங்கே ஒரு ஸ்லேடை பாடல் வந்து நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? ஆல்ரெடி சந்த கவிமணி அவர் எழுதிய ஒரு பாடல் ஒன்று இருக்கும். இன்னொன்று வந்து ஸ்லேடைக்கு பெயர் பெற்றவர் யார் அப்படின்னா அது கமெண்ட்டில் கொடுங்க. டேரக்டு சிலபஸ் அவர் இருப்பார், யார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கொடுங்க. சரிங்களா? ஓகே, அந்த இரண்டு பாடல் மட்டும்தான் நியூ புக்கில் இருக்கும். இதில் ஒரு பாடல் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாடல் இங்கே கொடுத்துருக்காங்க. பட் ஃபர்தர் ரிமைனிங் புக்ஸ்லாம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். சிலேடை பாடல் இரட்டரு மொழி அப்படின்னாலும் ஒன்று தான். அப்படின்னா இரு பொருள் தருமாறு பாடல்களை இயற்றுவது. அது சொல்லாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தொடராக இருந்தாலும் சரி, டபுள் மீனிங் கொடுத்துச்சு அப்படின்னா அதை தான் வந்து ஸ்லேடை அப்படின்னு சொல்கிறோம், இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்கிறோம். இரட்டுற மொழிதலை பிரித்து எழுதுறாங்க அப்படின்னா இரண்டு குட்டல் உர குட்டல் மொழிதல் அப்படின்னு பிரிக்கலாம். இங்கே ஆறு அப்படின்னா அது ஆறு அப்படின்றத அந்த ஆற்றை குறிக்கும், என்ன குறிக்கும், செல்லும் வழியை குறிக்கும். ஆல்ரெடி நம்ம பழமொழி 400ல் பார்த்துருப்போம். ஆற்றுணா வேண்டுவது இல், ஆற்றுணா ஆறு கூட்டல் உணா அப்படின்னு பிரிக்கலாம். ஆறு அப்படின்னா வழி அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு வந்து நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதான் சொல்கிறாங்க. ஆறு அப்படின்னா அது வழியை குறிக்கும், என்ன குறிக்கும், அந்த ஆறை குறிக்கும். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். அதுக்கடுத்து இது வந்து நமக்கு தேவையில்லை, இது படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கடுத்து வந்து நமக்கு இலக்கம் சார்ந்து இருக்கும், அதை வந்து நம்ம அடுத்த கிளாஸஸில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.